எங்க யாரையுமே காணோம். கூப்பிடலாமா? அம்மா, அம்மா.
அடடே, மைதிலியா? வாமா, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? என்ன என்ன உள்ள தேடுற? பிரகாஷ தேடுறியா? அவன் குணமாயி வீட்டுக்கு போயிட்டானே.
ம்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களாமே, தாரா என்கிட்ட சொன்னாளே. நட்போ காதலோ விட்டு கொடுத்து போகணும், அதாம்மா சந்தோஷம். காதல்ல பிடிவாதம் இருக்கலாம், காதலங்கிட்ட பிடிவாதம் கூடாது. பிரகாஷ் வீட்டுல இருப்பான், போய் பாரு.
இல்லம்மா, இப்ப நான் பிரகாஷை பார்க்க வரல, தாராவை தான் பார்க்க வந்தேன்.
தாராவையா?
ஆமாம்மா, தாரா கிட்ட நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன்னு மன்னிப்பு கேட்கணும்.
என்ன என் பேர் அடிப்படுது? மைதிலி, வா வா வா. என்ன பிரகாஷ பார்க்க வந்தியா?
இல்லம்மா, அவ உன்னதான் பார்க்க வந்திருக்கா.
என்னையா? என்ன மறுபடியும் சந்தேகமா? அதான் நான் அன்னைக்கே கிளியர் பண்ணிட்டேன்ல, எனக்கும் பிரகாஷ்க்கும் ஒண்ணும் இல்லைன்னு. என்ன மறுபடியும் சண்டை போட வந்திருக்கியா?
இல்ல தாரா, போட்ட சண்டைக்கு மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
மன்னிப்பா?
ம், ஆமா, என்னை மன்னிச்சிரு தாரா. நீயும் பிரகாஷும் எவ்வளோ சொல்லியும் அப்ப கேட்காம நான் பொண்ணுங்களுக்கே உண்டான சந்தேக குணத்தோட உங்க ரெண்டு பேரையும் நான் தப்பா நினைச்சிட்டேன். அம்மா வந்து சொல்லி நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி என்னையும் பிரகாஷையும் பேச வைக்கலனா என் வாழ்க்கை எங்கேயோ திசை மாறி போயிருக்கும். நான் உன்னை தப்பா நினைச்சதுக்காக என்னை மன்னிச்சிரு தாரா.
ஏய் மைதிலி, என்ன மன்னிச்சுட்டு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இப்பவாது என்ன புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே எனக்கு போதும். ஆக்சுவலா உன்னை பொண்ணு பார்க்க வர விஷயமே எனக்கு தான் முதல்ல தெரியும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நான் தான் உங்க வீட்டுக்கு வழியே சொன்னேன்.
ஆ, இதையும் வேற சொல்லிட்டியா? மறுபடியும் உன்னை தப்பா நினைக்க போறா.
இல்லம்மா, தாராவே நானும் பிரகாஷும் லவ் பண்றோம்னு சொன்னா கூட நான் நிச்சயமா நம்ப மாட்டேன்.
ஆ, பிரகாஷ் உன்னை மறுபடியும் அந்த அளவுக்கு தயார் பண்ணிட்டானா?
இல்லம்மா, இப்ப பிரகாஷ் சொல்றத நம்புற மைதிலி, நான் வந்தப்பவே கவலைப்படாத, நான் உன் ஆளை தள்ளிட்டு போயிட மாட்டேன்னு சொன்னதை நம்பல. அதனால வந்த வீண் பிரச்சனை தான் இது.
நான் தான் இப்ப நம்புறேன்னு சொல்லிட்டேன்ல.
அப்பாடா, பிரச்சனையே இல்லை. இனிமே ஜாலியா பிரகாஷ் கூட பைக்ல ஊர் சுத்தலாம்.
நீயும் தாரா மாதிரியே கள்ளம் கபடம் இல்லாம ஜாலியா இருக்க பழகிக்க. அப்பதான் பிரகாஷுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
நீங்க அப்படி நினைக்கிறீங்களா?
ம்.
ம், வீட்டுக்கு வெளியில சிரிச்சு பேசுற பொம்பளைங்களை பிடிக்கிற ஆம்பளைங்களுக்கு வீட்டுக்குள்ள புன்னகையால மட்டுமே பதில் சொல்ற பொண்டாட்டியத்தான் ரொம்ப பிடிக்கும். ம், நான் வாரேன்.
ஆஹா,
அம்மா.
என்னம்மா?
ம் ம்.
ஆ ம் ம்.
ஐயோ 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 அப்பா.
டேய், இப்ப எதுக்கு நீ லூசு மாதிரி சிரிக்கிற? நாங்க என்ன ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்?
பின்ன இதுல ஜோக் இல்லாம சீரியஸான விஷயமா? உங்க அப்பா ஸ்கூட்டருக்கு போட்ட பெட்ரோல் வேஸ்ட், டாக்டருக்கு கொடுத்த கன்சல்டிங் ஃபீஸும் வேஸ்ட், இது போக போக ஒரு டைமும் வேஸ்ட். உங்க அப்பா என்ன பண்ணிருக்கணும்? சிம்பிளா எனக்கு ஃபோன் பண்ணி, கண்ண பாலு, கௌரி இப்படிலாம் பேசுறா, இப்படி இப்படிலாம் நடந்துக்கிறா, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குமோன்னு நாங்க சந்தேகப்படுறோம், நீ கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பார்க்காமலே கன்ஃபார்ம் பண்ணி கௌரிக்கு பைத்தியம் தான் சர்டிபிகேட்டே கொடுத்துருப்பேன். அதை விட்டுட்டு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபீஸையும் கொடுத்து.
டேய் சும்மாடா, நான் பைத்தியம் தான், நான் பைத்தியம் தான்டா. அத ஊர் முழுக்க சொல்லு, ஸ்கூல் முழுக்க போஸ்டர் அடிச்சு ஓட்டு. போடா போ.
கௌரி, அவனை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல, நீ ஏன் சும்மா எமோஷனல் ஆகுற?
ஆமாண்டி, பைத்தியமே இல்லாத ஒன்ன உங்க அப்பா அம்மா பைத்தியம் சொல்லி டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் செக்அப் பண்ணா அத இப்படி ஒருத்தன் உட்காந்து கிண்டல் பண்ணா நீ எமோஷனல் ஆகாம கூலா உட்காந்துட்டு இருப்ப. ஏய், இன்னொரு தடவை என்னை ஏதாவது கிண்டல் பண்ற வேலை வச்சுக்கிட்ட மவனை நீ காலி ஆயிடுவ, ஜாக்கிரதை. எனக்கு முதல் எதிரி அந்த கிழமை இல்ல, நீதான். ஏய் நிறுத்து. இப்ப ஏன் நீ சிரிக்கிற சொல்லு? ஏன்டா இப்ப சிரிச்சிட்டு இருக்க? அதான் நான் பைத்தியம் நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டியே, போ. இனிமே நீங்க உட்காரத போன்னு சொல்றல.
ஹலோ, அடங்கு அடங்கு. உனக்கு மட்டும்தான் கோவப்பட தெரியுமா? எங்களுக்கெல்லாம் தெரியாதா?
டேய் பாலு, இப்ப நீ கொஞ்சம் அடங்குறியா?
ஏய், Close your mouth. இவ என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? இந்த அம்மா டாக்டர் வீட்டுக்கு போனாங்களாம். அங்க டாக்டர் டாக்டராவே இருந்தாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் கிளம்புனா மாதிரி கிளம்பிட்டாராம். இதெல்லாம் நடக்கிற காரியமா? சொல்ற இவ பைத்தியமா இல்ல கேக்குற நாங்க பைத்தியமா? இது என்ன விட்லாச்சாரியா படமா?
ஐயோ, நடந்தது எல்லாமே உண்மை, அதை நான் அனுபவிச்சேன்.
ஆதாரம் ஆதாரம் எங்க? நாங்க எப்படி நம்புறது?
அந்த கிழவன் ஒரு மந்திரவாதி. இது எல்லாமே மாயாஜால விஷயங்கள்.
சும்மா இரு கௌரி, மாயாஜாலெல்லாம் புதையல் தேடி போன காட்டோடே முடிஞ்சு போச்சு.
இல்லடா, அதோட விட்டக்குறை தொட்டக்குறை தான் இது.
அது எப்படிப்பா நாங்க நம்புறது?
ஆ, நான் உங்களை ஒருத்தர் கிட்ட கூட்டிட்டு போறேன். அவர் சொன்னா நீங்க எல்லாத்தையும் நம்புவீங்க.
அந்த ஊர் தெரியாரு?
நம்ம மாயா அங்கிள்.
ஓஹோ, ஓகே ஓகே. அந்த உயர்ந்த மனிதனை பார்த்து ரொம்ப நாளாச்சு. வாங்க போலாம்.
போலாமா?
போலாம் கௌரி.
போலாம் கௌரி.
ம், வா
வா.
ம். ஐயோ. ஆ ஆ ஆஹா. ம். அப்பா. நீதானா அது? ம். அப்பா அப்பா,
வாங்க.
என்ன வீடு மட்டும் திறந்திருக்கு, ஆள் நடமாட்டம் இல்ல?
அடி அறிவு சுடரே, உள்ள இருக்கிறவங்க என்ன ஆஜான பாகுவா எட்டடி உயரமா? எல்லாம் கால் படி அரைப்படி தான் இருப்பாங்க. ஏய் நல்லா உத்து பாரு, எங்கேயாவது கட்டில் கால் சைஸ்ல நடமாட்டிட்டு இருப்பாங்க. மிதிச்சிட போற.
டேய் பாலு, நீ கொஞ்சம் வாயை மூடுறியா?
உன்னை நறுக்காம இப்ப விட மாட்டேன் பாரு.
Maya uncle, Maya uncle, Maya
யாரு
மாயாக்கள்
uncle,
யாருப்பா அது? யாரு?
Maya uncle.
வா கௌரி, வா வா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன எலி கத்துற சவுண்ட் மட்டும் கேக்குதா? நான் ஆளை காணுமே.
ஏண்டா எட்டே கால் லட்சணமே, நீ இன்னும் திருந்தவே இல்லையா? புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி இங்கேயே உட்காந்துருக்க, உனக்கு கண்ணு தெரியலையா?
அங்கிள், நானும் திருந்தல, நீங்களும் வளரல.
ஆ ஆ
இது ரெண்டுமே நடக்காத காரியம். ஆ, பை the by, எங்க மாயாக்களும் மத்த எடுபடிகளையும் காணோம்?
ஆ, அதை ஏன் கேட்குற? எல்லாரும் என்னை தனியாக தவிக்க விட்டு போயிட்டாங்க.
போயிட்டாரா? எங்க போனாரு? நாங்க நாலு பேரும் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக அவரை பார்த்தே ஆகணுமே.
மாயாவும் மற்றவங்களும் அது என்ன பூஜை? ஆ, கதகளி பூஜைக்காக கேரளாவுக்கு போயிருக்காங்க.
பக்கத்து மளிகை கடையில் மூணு மாசத்துக்கு எனக்கு தேவையான சாமான்லாம் கொடுக்க சொல்லிட்டு போயிருக்காரு. எப்படியும் வர்றதுக்கே மூணு மாசம் ஆகும்.
கௌரி, நீ பைத்தியம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியிருந்த ஒரே சான்ஸும் போச்சு. இப்போ நீ என்ன பண்ண போற?
என்னது கௌரிக்கு பைத்தியமா?
ஐயா, பின்ன எனக்கா பைத்தியம்?
சொல்லவே இல்லையே.
இது என்ன காது குத்துறதா இல்ல கல்யாண ஃபங்க்ஷனா? ஊர் ஃபுல்லா பத்திரிக்கை அடிச்சு கொடுக்க. இது பைத்தியம் மேட்டரியா? இதெல்லாம் உனக்கு சொல்லிட்டு இருக்க முடியாது.
டேய் பாலு, தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாம இருக்கியாடா? கௌரி, இப்ப மாயங்கள் இல்லையே, என்ன பண்றது?
மாயாக்கள் இல்லாததால என்னை ப்ரூவ் பண்ண முடியாம போன வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் இல்லாதது நம்ம நாலு பேருக்கும் ஆபத்துங்கிற பயம்தான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. சரி, நடக்கிறது நடக்கட்டும், போலாம். நாங்க வரோம்.
வரோம்.
ஆ சரி சரி,
வரோம்.
வரோம்.
கௌரி தெளிவா தானே பேசிட்டு போறா. பாலியா அவளை பைத்தியம்னு சொல்றான். ஒரே குழப்பமா இருக்கே. இவங்க வந்தாலே குழப்பமும் கூடவே வந்துரும் போல இருக்கே. நாம ஏன் குழம்பணும்?
இரத்த காட்டேரிகள் மனிதர்களை கடித்தால் அவர்களும் இரத்த காட்டேரிகளாக மாறுவார்கள். இரத்த காட்டேரிகள் தங்கள் இரையை வசியப்படுத்தி அவர்கள் இரத்தத்தை குடிக்கும். இரத்த காட்டேரிகளிடம் மனிதர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரத்த காட்டேரிகள் வெளிச்சத்திற்கு பயப்படும். அது தவிர இரத்த காட்டேரிகள் ஆ
என்ன மூசா, ஒரு பெரிய புத்தக கடல் நடுவில் உட்காந்து நம்ம காலேஜ் பசங்க பரீட்சைக்கு படிக்கிறோமா படிக்கிற என்ன விஷயம்?
ஒரு வகையில் நானும் பரீட்சைக்கு தான் படிச்சுட்டு இருக்கேன் தாத்தா. அந்த இரத்த காட்டேரிகளை அழிக்கிற பரீட்சைக்கு
அதுங்களை எப்படி அழிக்கிறதுன்னு புஸ்தகத்தில் போட்டிருக்கா?
தோற்றம், வளர்ச்சி, வாழ்வியல் முறைகள், குணாதிசயங்கள், குறிக்கோள்கள்னு அதுங்களை பத்தின சகல தகவல்களும் இந்த புஸ்தகத்துல போட்டிருக்கு. அதனால அதுகளோட அழிவும் அழிக்கிற முறையும் போட்டிருக்கலாங்கிறது என்னோட யூகம்.
உன் யோகம் சரியாக தான் இருக்கும், படி.
ம் இரத்த காட்டேரிகளால் மழையை வெளியே விட முடியாது. அவைகளால் சூரிய வெளிச்சத்தை தாங்க இயலாது. அவைகள் இரவு நேரத்தில் மட்டும்தான் வெளியே புறப்படும்.
இரத்த காட்டேரிகள் இரத்த காட்டேரிகளை அழிக்க முறைகள் என்னவென்றால், தாத்தா
என்ன மூசா,
கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா, கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கண்டுபிடிச்சிட்ட?
தூங்கி எழுந்தாலே உங்களுக்கு எல்லாத்தையும் முதல்ல இருந்தே ஞாபகப்படுத்தணும். ரத்த காட்டேரிகளை நாட்டு வைத்த மூலிகைகளால் அழிக்க முடியும்னு இந்த புக்ல போட்டிருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கை குடுறா, பாராட்டுக்கள்.
நன்றி தாத்தா.
புக்ல என்ன போட்டிருக்கு விவரமா படி.
இப்படிப்பட்ட கொடிய இரத்த காட்டேரிகளை அழிக்க நமது முன்னோர்கள் சித்த வைத்திய மூலிகை முறைகளையே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அதாவது சாப மந்திர மூலிகைகளான யானை வணங்கி, விடத்தாரி, ஆகாச கருட மூலி இம்மூன்று மூலிகைகளையும் கொண்டு வந்து தண்டு நீக்கி இலைகளை காய வைத்து இடித்து பொடியாக்கி இரத்த காட்டேரிகள் உலவும் இடத்தில் தணல் கொண்டு புகையிட்டால் புகையை சுவாசிக்கும் இரத்த காட்டேரிகள் மயங்கி விழும். அப்படி மயங்கிய காட்டேரிகளை விடிந்ததும் சூரிய ஒளியில் இழுத்து வந்து போட்டால் உடல் வெந்து பஸ்பமாகி கரையான் புற்றென உதிர்ந்து மறையும்.
சபாஷ் மூசா, வழி கண்டுபிடிச்சாச்சு. இனிமே தங்கு தடை இல்லாம அந்த ரத்த கட்டறைகளை ஒழிச்சிடலாம்.
அது மட்டும் இல்ல தாத்தா, அதுங்க அழியும் போது அதுங்களால கடிப்பட்டவங்கள அழிவிலிருந்து மீட்டு பழைய நிலைமைக்கு திரும்பிடுவாங்கன்னு இந்த புக்கில் போட்டிருக்கு தாத்தா.
ஆஹா, அற்புதம். சரிப்பா, இந்த எல்லா மூலிகைகளையும் எங்க போய் தேடுவ, எப்படி கண்டுபிடிப்ப?
கொல்லிமலையில மூலிகை வனம்னு ஒரு இடம் இருக்கு தாத்தா. அங்க இல்லாத மூலிகைகளே கிடையாதான். அங்க போனா இந்த மூணு மூலிகைகளும் கண்டிப்பா கிடைக்கும்னு இந்த புக்லயே போட்டிருக்கு தாத்தா.
கிடைச்சாலும் அந்த மூலிகை தான் இந்த மூலிகைன்னு எப்படி கண்டுபிடிப்ப?
எதையும் ஊடுருவி பார்க்கிற அற்புத சக்திய கடவுள் எதுக்காக எனக்கு கொடுத்திருக்காரு? இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரயோகிக்கத்தானே. அதை வச்சு எந்த மூலிகை நமக்கு வேண்டிய மூலிகைன்னு நான் கண்டுபிடிச்சிட மாட்டேன்.
மூசா, நீ பூத ரூபத்துல பிறந்த தெய்வ பிறவிடா. என்ன அறிவு, என்ன சமயோஜித புத்திய ராசாடா.
மாயா அங்கிள் மந்திரம் சொல்லி கொடுக்க போய் தான் நாம அத்தனை தைரியமா புதையல் எடுக்க போனோம். அந்த புதையல் வேட்டையால இப்போ இப்படி ஒரு பூதம் கிளம்பிருக்கு. இப்ப நம்ம கிட்ட மந்திரமும் இல்ல, திரும்ப அதை சொல்லி கொடுக்க மாயா அங்கிளும் இல்லைன்னா நாம எப்படி இந்த பிரச்சனையை சந்திக்க போறோம்? பூதத்தை எப்படி சமாளிக்க போறோம்? எங்களை எப்படி காப்பாத்திக்க போறோம்? ஒண்ணுமே புரியலையே.
கௌரி, என்ன பைத்தியக்கார பாப்பா, மாயாவை தேடி அவ வீட்டுக்கு போயிருந்த போல இருக்கு. மாயா என்ன பெரிய இவனா? நான் அவனையும் பார்ப்பேன், அவன் அப்பம் பாட்டனையும் பார்ப்பேன். அவன் தானே உனக்கு மந்திரம் சொல்லி கொடுத்து புதையல் வேட்டைக்கு அனுப்புனான். அதனால தானே நீ என் பேரனை கொன்ன. அவனுக்கு அப்புறமா வைக்கிற வேட்டு. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நான் உங்களை கொல்றதுல அவனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் தான் அவனை கேரளாவுக்கு அனுப்பி வச்சேன். என் வேலை முடிகிற வரையிலும் அந்த மாயா திரும்பி வரமாட்டான்.